தாராபுரத்திலே சமூக நீதியும் பழனி பாபா என்கின்ற பெயரில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டம் அண்ணா சிலை அருகே ஏற்கனவே அனுமதி கேட்கப்பட்டது. ஆனால் காவல்துறை கடும் நெருக்கடி கொடுத்து இந்த இடத்திலே அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள். பொதுவாக கொங்கு பகுதியிலே காவல்துறை சாதியவாதிகளாக அவர்கள் தொடர்ந்து செயல்படுகிறார்கள். ஏற்கனவே இந்த பகுதியில் இருக்கின்ற காவல்துறையை மாற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கின்றோம். அந்த கோரிக்கையை மீண்டும் வலுப்படுத்த விரும்புகின்றோம். தமிழ்நாட்டில் காவல்துறைக்குள் ஆர்எஸ்எஸ்காரர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள், ஆர்எஸ்எஸ் மயப்படுத்தப்படுகிறது என்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் சொல்லி வருகிறோம். அதுதான் இன்றைக்கு நடக்கின்றது. ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொங்கு மண்டலத்தில் காவல்துறையை மாற்றிவிட்டு அவர்களுடைய செயல்பாடுகளை கண்காணிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இன்றைக்கு வேங்கைவயல் பிரச்சனையை வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பது என்பது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் பாதிக்கப்பட்டவர்களையே குற்றவாளிகளாக மாற்றுகின்ற போக்கு காவல்துறை தொடர்ச்சியாக செய்து வருகின்றது. யார் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ அவர்களையே குற்றவாளிகளாக மாற்றுவது என்பது மிக மோசமான ஒரு முன்னுதாரணம். ஏற்கனவே மருத்துவர் ராமதாஸ் போன்றவர்கள் வீட்டை கொளுத்துவிட்டு அவர்களே வீட்டை கொளுத்து விட்டார்கள் என்று தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதே ஒரு குற்றச்சாட்டை முன்பு சொன்னார். அதே போலதான் இன்றைக்கு வேங்கை வயலிலே தாங்கள் குடிக்கிற அந்த தண்ணியிலேயே அந்த தொட்டியிலேயே மலத்தை கலந்தார்கள் என்று சொல்வது மிக மோசமானது. அவர்கள் எடுத்த டிஎன்ஏ டெஸ்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அறிவியலுக்கு எதிரானது, புறம்பானது. ஆகவே தமிழ்நாடு அரசு உண்மையான அந்த சாதிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றால் அந்த வழக்கை நேர்மையோடு சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. கூட்டணிகள் இருந்தாலும் இந்த கோரிக்கை வலிமையாக வலுவாக நாங்கள் எழுப்புவோம். இது சாதியவாதிகளுக்கு, சமூக விரோதிகளுக்கு ஆதரவாக இந்த சிபிசிஐனுடைய அறிக்கை இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். அதேபோல் தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்புகளுடைய கிளை அமைப்பாக நாம் தமிழர் அமைப்பு இன்றைக்கு ஓம் தமிழர் அமைப்பாக மாறி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியாரை எதிர்ப்பது என்கின்ற பெயரிலே, திராவிடத்தை எதிர்ப்பது என்கின்ற பெயரிலே சனாதனவாதிகளுக்கு, ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கு, இந்துத்துவவாதிகளுக்கு அவர் கைக்கூலியாக, கைப்பிள்ளையாக அவர் செயல்படுகிறார்கள். சமூக நீதிக்கு எதிராக செயல்படுகிறார். அவர் தமிழ் தேசியத்தின் முதல் எதிரி என்றால் இந்திய தேசியம்தான் இருக்க முடியும். ஆனால் அவர் தெலுங்கு தேசியத்தை முன்வைக்கின்றார்கள். இதுவே அவருடைய அந்த சனாதனத்தினுடைய சூழ்ச்சிக்கு பலியாகிறார்கள். இளைஞர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. முழுக்க முழுக்க அவர் திராவிட எதிர்ப்பை முன்வைப்பதற்கு காரணம் அவர் ஆதி திராவிட வெறுப்பை முன்வைப்பதற்கான முயற்சியாகத்தான் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர் குடிப்பெருமையை பேசுகின்றார், சாதியவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கின்றார், ஆணவ படுகொலைகளை ஆதரிக்கின்றார். ஆகவே இளைஞர்கள், பெண்கள் இந்த ஓம் தமிழர் என்கின்ற நாம் தமிழர் கட்சியிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
அண்ணா, இப்போ இங்கே தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா காவல்துறையில் வந்து அதிகமான கேஸ் வந்து போக்சோ சட்டங்கள் மாதத்துக்கு ரெண்டு மூணு கம்பல்சரி ஆகிடுது. அது இப்போ வரைக்கும் யாரும் தடுத்து கூட என்ன கேஸ் போடுறாங்க, என்ன பண்ணுறாங்க, அது மாதத்துக்கு ஒரு நாலு பேர்னாச்சும் அந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சிடறாங்க. அந்த தவறில் போ இப்போ உள்ளே போய் பார்த்தா கடைசியாக பார்த்தா வெளியே வந்து சுற்றிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு நடக்குது. இன்னொன்று, இப்போ தனி தொகுதி தனி தொகுதியில் பல முறை அம்பேத்கர் சிலை வைக்கிறதுக்கு பல மனுக்கள் கொடுத்துட்டே தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு வர மாட்டேங்குது. அதுக்கு நீங்கள்
இல்லை, அதுதான் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த சிலை வைப்பது தொடர்பாக, காவல்துறை அனுமதி கொடுப்பது தொடர்பாக பல கெடுபிடிகளை செய்கிறார்கள். இந்த கொங்கு பகுதியிலே பல கோரிக்கைகளுக்கு பிறகு ஈரோட்டிலே அம்பேத்கர் சிலை எழுப்பினார்கள். இந்த பகுதியில் இருக்கின்ற ஒவ்வொரு பகுதியிலும் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் அல்லது மற்ற அம்பேத்கர் இயக்கங்களாக இருக்கட்டும், புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை வைப்பதற்கு அனுமதி கேட்டால் காவல்துறை மறுத்து வருகிறது. அது ஒன்றே அவர்கள் எப்படிப்பட்ட சாதியவாதிகளாக இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே எல்லா இடங்களிலும் அரசே அம்பேத்கர் சிலையை நிறுவ வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
மாபெரும் பொதுக்கூட்டத்தை திருப்பூர் தெற்கு மாவட்டம் தாராபுரத்தில் நடைபெற்றது நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் முக்கியமான கோரிக்கைகள் அடங்கிய மக்களுக்கான கோரிக்கைகளை இந்த கூட்டத்தில் வாயிலாக அண்ணன் தனியரசு அவர்களும் விடுதலை சிறுத்தைகளுடைய அன்பு தோழர் வன்னியரசு அவர்களும் மிக சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். நாடாளுமன்றத்தில் ஜனநாயகத்தினுடைய குரல்கள் நசுக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளுடைய குரல்களை, அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மதிக்காத சபாநாயகரும் ஒன்றிய ஆட்சியாளர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். விடுதலை அடைந்து இத்தனை ஆண்டு காலமாக நா நாடாளுமன்றத்துடைய மரபுகள் பின்பற்றப்படாமல் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அவசர அவசரமாக டில்லி தேர்தலை மையமாக வைத்து வகுப்பு வாரிய திருத்தச் சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கின்றது. இந்த திருத்தச் சட்டத்தில் மிகப்பெரிய இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை கொள்ளடிப்பதற்கான வழி வழிவகை செய்யப்பட்டிருக்கின்றது. இதை வன்மையாக இந்த பொதுக்கூட்ட வாயிலாக மனிதநேய மக்கள் கட்சி கண்டிக்கின்றது. அதேபோல் இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இந்தியா அனைத்து சமூக மக்களும் உள்ளடக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டில் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஒன்றாவது முறை பிரதமராக இருக்கும் போது வணங்கினார் பிரதமர் மோடி அவர்கள். இரண்டாவது முறை பிரதமராக பொறுப்பேற்ற பிறகும் டாக்டர் அம்பேத்கரால் வடிவமைக்கப்பட்ட இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முன்பாக தன்னுடைய தலைகளை வணங்கி இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலியமாக என்னுடைய ஆட்சி நடைபெறும் என்று சொன்னார். ஆனால் உத்தரகாண்ட் மாநிலத்தில் நேற்று பொது சிவில் சட்டம் என்கிற பெயரில் ஒரு மனு சட்டத்தை அமுல்படுத்தியிருக்கின்றார்கள். உத்தரகாண்ட் மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடந்த ஆண்டு உத்தரகாண்டில் ஏறத்தாழ இருநூத்தொன்பது இஸ்லாமியர்களை தடி நடத்தி காயப்படுத்தினார்கள். ஆறு பேரை சுட்டு படுகொலை செய்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய மசூதிகளும் மதரசாக்களும் குடியிருப்புகளை இடித்து தரமட்டமாக்கினார்கள். இதை உச்சநீதிமன்றம் வன்மையாக கண்டித்தது. அதே உத்தரகாண்ட் மாநிலத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு இனிமே பொருந்தாது, எங்களுடைய பொது சிவில் சட்டம் தான் மனு சட்டம் தான் பொருந்தும் என்று அமுல்படுத்தியிருப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, கூட்டு மனச்சாட்சிக்கு எதிரானது, மதச்சார்பற்ற குழுவுக்கு எதிரானது. இதை வன்மையாக மனிதநேய மக்கள் கட்சி கண்டிக்கின்றது.
நிமிர்ந்து வாழ்வதற்கு கரம் அமைத்தார். அதான் அண்ணல் அம்பேத்கர். அந்த மனிதநேய மக்கள் கட்சி இந்த இரண்டு இருவரும் தலைவர்களை தலைமையை கொண்டுதான் இந்த ஏழு அடக்குமுறையை ஏவி மக்களை பிரிக்க நினைத்தாலும் அந்த அவையெல்லாம் அம்பலப்படுத்திய ஒரு மகத்தான போராளி ஆறு அண்ணன் பழனி பாபா. பழனி பாபா அவர்களை ஆய்வாளர் எப்படி நடந்துக்கிட்டாரு, திருப்பரங்குன்றத்துல காவல் ஆய்வாளர் எப்படி நடந்துக்கிட்டாரு அப்படி எல்லாம் சொன்னார். ஆயிரக்கணக்கான காவல் அதிகாரிகளோடு முரண்பட்டு சண்டையிட்டு பல்வேறு அதிகாரிகளோடு மாநில அரசோடு ஒன்றிய அரசுகளை அணிதிரட்டுவதிலே முனைப்பாக நின்ற மகத்தான மக்கள் போராளி ஆறு அண்ணன் பழனி பாபா அவர்கள். அந்த குரலை அந்த ஜனநாயகத்திற்கான சமூக நீதிக்கான குரலாக இருந்த அண்ணன் பாபாவை படுகொலை செய்து கொன்றார். இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்த பிறகும் அண்ணன் பழனி பாபாவின் பெயரால் அவருடைய கனவுகளுக்காகவும் அவருடைய உரிமை இந்துத்துவ பரிவார அமைப்புகள் வளர்வது என்பது, வலிமை பெறுவது என்பது, இந்தியாவை அல்லது பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்திலே அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டிருப்பது என்பது இஸ்லாமிய மக்களுக்கு இல்லை. நாட்டில் இருக்கிற நூற்றி நாற்பது கோடி மக்களினுடைய சுதந்திரத்தை, ஜனநாயகத்தை, தனிமனித உரிமை ஏதோ ராமனோஸ் அப்படி இந்த இறைவனை வழிபடுவதிலே மனிதர்கள் மோதி மோதி ரத்தம் சிந்துகிற அவலம் உலகத்தில் வேறு எந்த நாட்டிலாவது நடக்கிறதா?
மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. ஜனநாயகத்திற்காக வலிமையாக கரம் பற்றி நாட்டின் விடுதலைக்காக எண்ணற்ற தியாகங்களை செய்த மண் நம்முடைய தாய் தமிழ்நாடு. இங்கு சுதந்திரம் அல்லது விடுதலை சமூக நீதியும் சாதி மதத்தின் பெயரால் ஒடுக்கப்படுகிற மக்களுக்கான விடுதலையையும் இணைத்தே போராடிய சிறப்புக்குரிய மண் இந்தியாவில் அல்லது உலகத்தில் ஒன்று உண்டு என்றால் அது நம்முடைய தாய் தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட இந்த தாய் தமிழ்நாட்டில் சமீப காலமாக மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் மக்களை பிரித்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய் இந்த உழைக்கின்ற மக்களை சுரண்டி ஒரு
வழங்கப்படுகிறது. இம்ரான் கொளிஞ்சிவாடி சிறந்த சமூக சேவருக்கான விருது வழங்கப்படுகிறது.